அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களும் வெறும் கையுடன் அலாஸ்காவிலிருந்து திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அலாஸ்காவில் நேற்று இடம்பெற்ற அந்த பேச்சுவார்த்தை, வரலாற்று சிறப்புமிக்க அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்திருக்கிறது. இரண்டு தரப்புமே போர் நிறுத்தம் சம்பந்தமாக எந்த ஒரு ஒப்பந்தத்துக்கும் வரவில்லை. இருந்த போதிலும் கூட சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாக இரண்டு நாட்டு தலைவர்களும் அறிவித்திருக்கின்றார்கள். என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அமெரிக்காவினுடைய அலாஸ்கா மாகாணத்தில் நேற்று அந்த வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. முன்னதாக இரண்டு நாட்டு தலைவர்களும் உள்ளூர் நேரப்படி காலை 11 மணி அளவில் வந்து இறங்கியிருந்தார்கள். அவர்கள் விமானத்திலிருந்து இறங்கி ரெட் கார்பெட் வழியாக, அதாவது செங்கம்பளம் வழியாக நடந்து வந்து பின்னர் ரகசிய சந்திப்பு நடைபெற்ற அந்த மண்டபத்துக்கு செல்லும் வரையான காட்சிகளை தொகுத்து இன்னும் ஒரு இதற்கு முதல் போட்ட காணொலியில் சொல்லியிருப்பேன். அந்த காணொலியை நீங்கள் பார்க்காதவர்கள் பார்க்கலாம். அதில் சகல விவரங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் விடுபட்ட ஒரு முக்கியமான சம்பவத்தை சொல்லிட்டு அதுக்கு பிறகு என்ன நடந்தது என்று சொல்லி பார்க்கலாம். அந்த சம்பவம் என்னென்று சொன்னா, அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களும் இருவரும் ஒன்றாக பேசிக்கொண்டு அந்த ரெட் கார்பெட் வழியாக நடந்து வருகின்ற போது திடீரென்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கட்டத்துல புட்டின் அவர்கள் திடுக்கிட்டு வானத்தை பார்த்தவர். முதல் வலது பக்கம் பார்த்து பிறகு இடது பக்கம் பார்த்து வானத்தை ரெண்டு தரம் திரும்ப திரும்ப பார்த்தவர். அப்ப எங்களுக்கு விளங்கையில் எதுக்காக திடீரென்று திடுக்கிட்டு வானத்தை பார்க்கிறார் என்னன்னு சொல்லி, அப்ப அவருடைய காதுக்குள்ள டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை சொன்னவர். அதுக்கு பிறகுதான் பார்த்தா வானத்துல அமெரிக்காவினுடைய B-2 விமானமும் அதற்கு அருகில் 4 ஏனைய ஃபைட்டர் ஜெட்டுகளும் அவர்களுடைய தலைக்கு மேலாலேயே மிக தாழ்வாக பறந்து போனதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே அந்த விமானங்களினுடைய இரைச்சல் சத்தம் கேட்டுத்தான் புட்டின் அவர்கள் வானத்தை பார்த்திருக்கின்றார். என்ன இருந்தாலும் ஒரு பதட்டமாகத்தான் இருக்கும், யாரையும் எந்த சந்தர்ப்பத்திலே நம்ப முடியாது. அப்ப என்ன தலைக்கு மேலால திடீரென சத்தம் கேட்குதுன்னு சொல்லி பார்த்திருப்பார் போல இருக்குது. அதுக்கு பிறகு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருப்பார் போல இருக்கு, இல்லை இல்லை, இது உங்களுக்கான மரியாதை, விமானப்படையினர் உங்களுக்கு மரியாதை தருகிறார்கள் என்று சொல்லியிருப்பார் போல இருக்கு. அதுக்கு பிறகு ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் ஒன்றாகவே ஒரே காரிலே ஏறி பயணம் செய்து அந்த மூடப்பட்ட அறைக்குள் சென்று 3 மணி நேரங்களுக்கு மேலாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். அப்ப அந்த இரண்டு தலைவர்களும் அவர்களுடைய உதவியாளர்களும் அந்த மூடப்பட்ட அறைக்குள்ள போன பிறகு ஊடகங்கள் முழுவதும் ஒரே பரபரப்பாக இருந்தது. உலக ஊடகங்கள் முழுவதும் அந்த கண்ணுக்குள்ள எண்ணெய் விட்டு பார்க்கிற மாதிரி அப்படியே பார்த்து கொண்டே இருந்தார்கள். மிகுந்த பரபரப்பாக இருந்தது. ஏனென்று சொன்னா இந்த பேச்சுவார்த்தை எவ்வளவு நேரம் நீடிக்கும், இந்த பேச்சுவார்த்தை எப்ப முடியும், என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு தகவலுமே தெரியாது. அந்த இரண்டு தலைவர்களும் வெளியில வந்தா மட்டும்தான் தெரியுமே தவிர அது வரைக்கும் நாங்கள் காத்து கொண்டே இருக்கணும். எல்லா கேமராக்கள் எல்லாத்தையும் ஓன் பண்ணி வச்சுட்டு எப்ப அவர்கள் வருவார்கள் வருவார்கள் என்று சொல்லி அந்த வாசல் வழியாக பார்த்து கொண்டே இருந்தார்கள் உலக ஊடகத்தினர். ஏனென்று சொன்னா இந்த பேச்சுவார்த்தை சில வேளை 7 மணித்தியாலங்கள் வரை கூட நீடிக்கலாம் என்று சொல்லி முன்கூட்டியே சொல்லப்பட்டது. ஆனால் ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் ஒரு மிகுந்த ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் தான் சந்தித்தார்கள். எனவே 7 மணி நேரம் அந்த பேச்சுவார்த்தை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றுதான் சொல்லப்பட்டது. ஏனென்று சொன்னால் சில பல பேச்சுவார்த்தையில் ஏதாவது முரண்பாடுகள் வந்து ரெண்டு பேருமே குழப்பிக்கொண்டு வெளியில வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருந்தது. இருந்த போதிலும் கூட 3 மணி நேரமாக இரண்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். இருந்த போதிலும் அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்திருக்கிறது. எதுவிதமான ஒப்பந்தங்கள், டீல் எதுவுமே வந்து சைன் பண்ணப்படவில்லை. எனவே ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான போர் வந்து தொடர்ந்து நடக்கப் போகிறது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய கவலைக்குரிய விடயமாகும். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் கழித்து பிறகு ஒவ்வொரு அதிகாரிகளாக வெளிவர ஆரம்பித்தார்கள். எல்லா அதிகாரிகளும் வந்த பிறகு கடைசியாக வந்து இரண்டு தலைவர்களும் இரண்டு ஜனாதிபதிமாரும் ஒன்றாகவே வந்தார்கள். மேடைக்கு வந்துட்டு முதலில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உரையாற்றுவார், விஷயங்களை சொல்லுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இருந்த போதிலும் கூட அவர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களை உரையாற்றும்படி சைகை மூலம் காட்டினார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். இது கூட ஒரு வழக்கத்துக்கு மாறான ஒரு விஷயம் என்று சொல்லி உலக ஊடகங்களால் சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால் எப்பவுமே வந்து ட்ரம்ப் வந்து இன்னும் ஒரு நாட்டு ஜனாதிபதி அவர்களை சந்திக்கக்குள்ள வந்து அங்க பாத்தீங்கன்னு சொன்னா ட்ரம்பினுடைய அந்த ஆளுமை, ட்ரம்ப் தான் அங்கே மேல நிற்பார், அவர் தான் அங்கே முன்னுக்கு நிற்பார். மற்றாக்கள் எல்லாம் பேசாம பக்கத்துல தான் இருக்கணும். ட்ரம்பினுடைய குரல் தான் ஒலிச்சு கொண்டிருக்கும். ஊடகத்துல வந்து ஏதாவது கேள்விகள் கேட்டாலுமே கூட அந்த பக்கத்துல இருக்கிற ஜனாதிபதி பதில் சொல்லாக்கு முதலே ட்ரம்ப் பதில் சொல்வார், ட்ரம்ப் வந்து இன்டரப்ட் பண்ணுவார், இப்படி இருந்து இருக்கும். அதாவது ட்ரம்பினுடைய ஆளுகை தான் அங்க வந்து பெரிய அளவில் இருக்கும். ஆனா இங்க வந்து மேடையில ட்ரம்ப் எங்க இருக்கிறாருன்னு சொல்லி தேட வேண்டியதா போயிட்டுது. சத்தம் போடாம பேசாம நின்றுட்டார் புட்டின் அவர்களை சொல்ல சொல்லி. அப்ப புட்டின் அவர்கள் பேச ஆரம்பிச்சோடனே ட்ரம்ப் அவர்களை பாராட்டி, அமெரிக்காவை பாராட்டி, அமெரிக்காவும் ரஷ்யாவும் பக்கத்து பக்கத்து நாடுகள், நான் ரெட் கார்பெட்ல நடந்து வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு கைகுலுக்கும் போது ஹலோ நெய்பர் என்று தான் நான் சொன்னான், அதுதான் என்னுடைய முதலாவது வார்த்தையாக இருந்தது என்று சொல்லி புட்டின் அவர்கள் சொன்னவர். அதாவது அயலவர், பக்கத்து நாட்டுக்காரர் என்கின்ற அடிப்படையில் வந்து நெய்பர் என்ற வேர்டை பயன்படுத்தி இருந்தார் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள். எனவே அதனை குறிப்பிட்டிருந்தார். அதுக்கு பிறகு அலாஸ்காவினுடைய வரலாறு, அலாஸ்காவில் இருக்கக்கூடிய அந்த ரஷ்யன் டச், இது பற்றின விவரங்களை வந்து சொல்லிக் கொண்டிருந்தார். எல்லாம் சொல்றீங்க சரி, உள்ளுக்குள்ள என்ன நடந்ததுன்னு சொல்றீங்க இல்லையே, டீல் வந்துச்சுதா இல்லையா, பேச்சுவார்த்தையா, சமாதானமா, சண்டையா, என்ன ஏதோன்னு சொல்லாமல் நீங்க பாட்டுக்கு வரலாறு, அமெரிக்க ஜனாதிபதி நல்லவர் அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டு வந்தா என்ன அர்த்தம் என்று சொல்லி ஒரே பரபரப்பாக இருந்தது. இருந்த போதிலும் கூட புட்டின் அவர்கள் நான் ஸ்டாப்பாக தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். மளமளண்டு வேகமாக பேசிக்கொண்டே இருக்கிறாரே தவிர என்ன நடந்ததுன்னு சொல்லல. அதுக்கு பிறகு சொன்னவர், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அப்பயே ஜனாதிபதியாக இருந்திருந்தால், 2020ஆம் ஆண்டிலேயே ஜனாதிபதியாக வந்திருந்தால் ஒருபோதுமே இந்த யுத்தம் ஆரம்பித்திருக்கப்பட மாட்டாது. அதாவது ரஷ்யா வந்து யுக்ரைனுக்கு மேல படையெடுத்திருக்க வேண்டிய தேவையே வந்திருக்காது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அப்ப ஜனாதிபதியாக இருந்திருந்தா என்று சொல்லி எல்லாம் பாராட்டினார். எல்லாம் சொல்றீங்க சரி, டீல் போட்டீங்களா இல்லையா அதை சொல்லுங்க முதல்ல என்ற மாதிரி ஆயிட்டது. ஒரு வழியாக புட்டின் அவர்கள் சொன்னார், இந்த பேச்சுவார்த்தையில நாங்கள் எந்த விதமான டீலுக்கும் வரையில, இருந்த போதிலும் கூட ஒரு ப்ரோக்ரஸ் இருந்தது, எதிர்காலத்துல வந்து முக்கியமான மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி மேலால சொல்லிட்டு விட்டுட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய அந்த மூல காரணம் வந்து எலிமினேட் பண்ணப்பட வேண்டும், இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி புட்டின் அவர்கள் குறிப்பிட்டிருந்தவர். அதாவது பிரைமரி கோசஸ் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தவர். அடிப்படை காரணங்கள் வந்து இல்லாமல் செய்யப்படணும் என்று சொல்லி, அது என்னன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே புட்டின் அவர்கள் சில விஷயங்களை எதிர்பார்க்கிறார் உக்ரைன் விஷயத்துல. அது நடந்தால் மட்டும்தான் சமாதானம், அப்படி இல்லை என்று சொன்னால் அது வரைக்கும் சண்டை தான் என்றது புட்டினுடைய நீண்டகால நிலப்பாடு. இவ்வாறாக 8 நிமிடங்களும் 30 செகண்ட்களும் உரையாற்றியிருந்தார் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள். அதற்கு பிறகு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உரையாற்ற ஆரம்பித்திருந்தவர். அவர் பெரிய அளவில் எல்லாம் உரையாற்றல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்படியான சந்திப்புகளை வந்து அவருடைய ஆளுகை தான் பெரிய அளவில் இருக்கும். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவில் உரையாற்றவே இல்லை. அவர் வந்து சுருக்கமாக என்ன சொன்னவர் சொன்னால், இது வந்து ப்ரோக்ரஸாக இருந்தது, பல விஷயங்களை வந்து நாங்கள் உடன்பாடு கண்டிருக்கிறோம், ஒரு சில விஷயங்களில் வந்து உடன்பாடு காண முடியாமல் போயிட்டுது, அந்த ஒரு சில விஷயங்களில் வந்து ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது என்று சொல்லி சொன்னார். அந்த முக்கியமான விஷயம் எது என்றோ, அந்த ஒரு சில விஷயங்கள் என்ன என்று சொல்லியோ விரிவாக விளக்கமாக எதையுமே சொல்லல டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். சில விஷயங்கள் வந்து பேசி தீர்க்கப்பட வேண்டியிருக்குது, பல விஷயங்கள் ஓகே என்ற மாதிரி சொல்லிட்டு பேசாம விட்டுட்டார். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்திலையும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம், இது ஒரு நல்ல ப்ரோக்ரஸ், நல்ல ஒரு சைன் என்று சொல்லி போட்டு பேசாம விட்டுட்டார். அப்ப நாங்கள் எதிர்காலத்திலையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவோம், கலந்துரையாடுவோம் என்று சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்லும்போது உடனடியாகவே விளாடிமிர் புட்டின் அவர்கள் சொன்னார், நெக்ஸ்ட் டைம் இன் மொஸ்கோ என்று சொல்லி, அடுத்த தடவை நாங்கள் சந்திக்கிறது வந்து மொஸ்கோல் என்று சொல்லி. அப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அந்த இடத்துல வச்சு ஓம் என்று சொல்ல முடியாது, ஓகே என்று சொல்ல முடியாது. அவர் யோசிச்சு தான் பதில் சொல்லணும். ஏன்னு சொன்னால் ரஷ்யாவுக்கு போறது சாதாரண விஷயம் இல்லை. எனவே வந்து that's interesting, அது வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று, யோசிப்போம் என்ற மாதிரி சொல்லி போட்டு பேசாம விட்டுட்டார். அதோட இரண்டு தலைவர்களும் தங்களுடைய அந்த ஊடக சந்திப்பை முடித்துக்கொண்டு புறப்பட ஆரம்பித்தார்கள். ஆனால் இரண்டு தலைவர்களுமே எந்த ஒரு கேள்விக்குமே பதில் சொல்லாமல் உடனடியாகவே மேடையிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். எந்த ஒரு கேள்விக்குமே பதில் சொல்லப்படையில. பதில் சொல்ல ஆரம்பிச்சா அப்புறம் அதில் நிறைய சிக்கல்கள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஏன்னு சொன்னா முதலேயே, அதாவது புட்டின் அவர்கள் ரெட் கார்பெட்ல நடந்து விரைக்குள்ளேயே வந்து ஊடகவியலாளர்கள் வந்து கிட்டத்தட்ட கத்த ஆரம்பித்து விட்டார்கள், சத்தமாக கேள்விகளை கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்பையும் எந்த ஒரு கேள்விக்கான பதிலையும் புட்டின் அவர்கள் வழங்கல. முதலே கதைச்சு பேசியிருப்பினோம் நினைக்கிறேன், மீடியாக்காரர் கேட்கிற கேள்விக்கு வந்து பதில் சொல்லக்கூடாது, பதில் சொன்னா பிரச்சனையா போயிடும் என்று சொல்லி. எனவே இரண்டு நாட்டு தலைவர்களும் ஊடகவியலாளர்களால் கேட்கப்பட்ட எந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்லாமல் அவர்கள் அவர்களுடைய விமானங்களில் ஏறி தங்கள் தங்கள் இடங்களை நோக்கி சென்று விட்டார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய விமானத்தில் ஏறி வாஷிங்டன் நோக்கி புறப்பட்டு வந்தார். அவருடைய விமானம் டேக் ஆஃப் ஆகி புறப்பட்டு ஒரு நிமிடம் கழித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுடைய விமானம் அலாஸ்காவில் இருந்து வெளியேறியது. கிட்டத்தட்ட 5 மணித்தியாலங்கள் அமெரிக்க மண்ணில் நின்றிருந்தார் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள். இரண்டு தலைவர்களும் இரண்டு திசை நோக்கி வெறுங்கைகளுடன் திரும்பியுள்ளார்கள். இதுல கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, ரஷ்யாக்கும் யுக்ரைனுக்கும் இடையில தொடர்ந்து சண்டை நடக்கத்தான் போது, பல உயிர்கள் வந்து அநியாயமாக இழக்கப்படத்தான் போது. எனவே அந்த ஒரு விஷயம்தான் கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. மற்றபடி இந்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் அமைதி முயற்சிகள் எல்லாம் எதிர்காலத்தில் எப்படி நடக்கப் போகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.